<laughs> நல்லா சொன்னடி. எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. சும்மா நம்ம முன்னாடி சீன் போடுவாங்க தவிர உள்ள ஒண்ணுமே இருக்காது. அவன் என்னன்னா ஃபேஸ்புக்ல எப்பவுமே சைட் அடிச்சுட்டே இருப்பான், மெசேஜ் பண்ணிட்டே இருப்பான், எப்பவும் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான். இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்கடி. அதனால அத பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம வேலைய நம்ம பாத்துக்கிட்டா போதும். என்ன சொல்ற?
அது சரி, உன் புருஷன் கிளம்பிட்டாரா?
இல்ல, காலையிலேயே கிளம்பிட்டாரு. ஆபீஸ்ல ஏதோ வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுடி, நான் அப்புறமா கால் பண்றேன். யார் நீங்க?
என் பேரு மூர்த்திங்க. மங்களம் சார் இல்லையா?
இல்லைங்க, ஆபீஸ் போயிருக்காரு.
அப்படியா? நான் அவர் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறேங்க.
ஓ அப்படியா? அவர் இப்போ வீட்ல இல்லையே.
பரவாயில்லைங்க, கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
ம், சரி, உள்ள வாங்க,
ஆ சரிங்க.
உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
ம் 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 மங்களம் பொண்டாட்டி செம்மையா இருக்கா.
இந்தாங்க தண்ணி.
தேங்க்ஸுங்க.
ம்,
நீங்களும் உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல உட்காருங்க. மங்களம் சார் எத்தனை மணிக்கு வருவாருங்க?
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு. அவர் எப்போ வருவாருன்றது எனக்கும் தெரியாது. நீங்க ஃபோன் பண்ணி கேக்கலாம்ல?
பண்ணேங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
எனக்கும் அதே நிலைமைதான்.
சரிங்க, அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே போகிறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஏதோ மறைக்கிறீங்க.
இல்லைங்க, சொல்றேன்ல, அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
அப்படியா? தேங்க்யூங்க.
ம்.
சரிங்க, ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்னது?
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
அட, இவன் ரொம்ப தான் நடிக்கிறான்.
<laughs>
இது எல்லாரும் சொல்றதுதாங்க.
ஐயையோ, நான் எல்லார் மாதிரியும் ஆள் இல்லைங்க. நான் உண்மையைத்தான் சொன்னேன்.
நீங்க வெயிட் பண்ணாலும் அவர் இப்போ வரமாட்டாருங்க. ராத்திரி லேட்டா வருவாரு. எதுக்கு தேவையில்லாம வெயிட் பண்றீங்க சொல்லுங்க?
பரவாயில்லைங்க, அவர் வந்த பிறகு பார்த்துட்டே போகிறேன்.
ம்.
எனக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. 1 மினிட்டுங்க. ஹலோ, ஆ சொல்லுடா. அதான்டா மங்களம் சார் வீட்டுக்கு வந்திருக்கேன். அவர் வீட்டில் இல்லை. எப்போ வருவாரோ தெரிலடா. வெளியே போயிருக்காராம். ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எந்த ஆஃபீஸ் வேலையாக பிஸியாக இருக்காரோ என்னவோ, ஒன்றுமே புரியலடா. அதுக்காகத்தான் அவர் வந்த பிறகு பார்த்துட்டு தான் வருவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இங்கே அவங்க மிஸ்ஸஸ் இருக்காங்க. இப்போதான் எனக்கு தண்ணி கூட கொடுத்தாங்க. நான் குடித்தேன். மத்தியானம் லஞ்சு கூட சாப்பிடுவேன். பிரச்சனை ஒன்றும் இல்லைடா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கு. உன் வேலையை நீ பார்த்துக்கடா. சரி, நான் வச்சிடுறேன்.
இங்கேருந்து போய் தொலைய மாட்டான் போல இருக்கு. ச்சே.
நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஐயோ இல்லைங்க.
அப்படியா?
ம்.
உங்களை பார்த்தா ஒர்க் பண்ணுறவங்க மாதிரி தான் இருக்கு.
நான் ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தாங்க.
ம், உங்களை பார்த்தா படித்தவங்க மாதிரி தெரியுறீங்க.
ஆமாங்க, MBA படிச்சேன்.
ம், ஓ, MBA படிச்சுட்டு வீட்டில் சமையல் வேலை பார்க்குறீங்களா?
ஏ மிஸ்டர், இது என் வீடு, சமையல்காரி இல்ல. இது என் குடும்பம்.
ஐயோ சாரிங்க. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்ன அது?
<laughs> எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
அதுக்கு என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் சொன்னேன்.
சரிங்க சொல்றீங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
<laughs> அதுவும் தெரிலங்க. ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண அவ்வளோதான்.
ம்.
ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகலைங்க.
உங்களுக்கு என்ன பைத்தியமா?
எத்தனை வாட்டி கல்யாணம் பண்ணிப்பீங்க? உங்க விஷயம்லாம் எனக்கு எதுக்குங்க? பாருங்க, என் புருஷன் வர்றதுக்கு லேட் ஆகும். நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, புரியுதா? ப்ளீஸ் நீங்க இங்கேருந்து போயிடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை பார்த்த உடனே மனசுக்குள்ள இருந்த ஆசையெல்லாம் அப்படியே வந்துருச்சு.
நீங்க எனக்கு சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க?
இருக்குங்க, ஏதாவது பிரயோஜனம் இருக்கும்.
ச்சே, என்னது அது?
இங்க பாருங்க, என்னை தப்பா நினைக்காதீங்க.
ஏதோ நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
இல்லை, நீங்க நினைப்பீங்க.
ஒன்னும் நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
இல்லை இல்லை, பாத்தீங்களா, உங்களுக்கு அப்படியே கோபம் வருது.
ஐயோ, நான் ஒன்னும் நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
அப்படின்னா சொல்றேன். அதாவது என்னன்னா, என்னோட பேக்ல 1,00,000 ரூபா பணம் இருக்கு.
ஆ, இருந்தா?
இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
எனக்கு எதுக்கு குடுக்கறீங்க?
பாத்தீங்களா, திரும்ப உங்களுக்கு கோபம் வருது.
ஐயோ, நான் கோச்சுக்கல, சொல்லுங்க.
என் பேக்ல 1,00,000 ரூபா இருக்கு, அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். எனக்கு ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகலைங்க. உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு.
Hey mister, what do you mean?
ஐயோ, ஒன்றும் இல்லைங்க,
என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நேரடியா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க. என் பேக்ல 1,00,000 ரூபா இருக்கு, அதை நான் உங்களுக்கு தரேன். எனக்கு எனக்கு ஒரு தடவை நீங்கள்,
ஹா, ஒரு வாட்டி
ஒரே ஒரு தடவை,
நான் என்ன செய்யணுமோ சொல்லுங்க.
ஒரு தடவை என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா.
ஹே மிஸ்டர், நீ என்ன பேசுற? எந்திரி, எந்திரி.
ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க? சாரிங்க. உங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, தப்பு தாங்க. நான் அந்த மாதிரி தேவையில்லாமல் பேசுனது தப்பாக நினைக்காதீங்க. தப்பு தாங்க, நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க ப்ளீஸ். உட்காருங்க, உட்காருங்க. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமாங்க?
என்னது அது?
உங்க கோவத்தால என் இதயமே சுக்குநூறாகி போச்சுங்க.
ம். அப்படியா? ம், நல்ல வேலை. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுன்னு சொன்னதால நான் சும்மா இருக்கேன். இல்லைன்னா ரெண்டு அடி அடிச்சிருப்பேன்.
அப்படியாங்க?
ம்.
எனக்கு ரொம்ப பயங்க பொம்பளைங்க கிட்ட அடி வாங்குறதுன்னா. கோவத்துல கூட உங்க கண்ணம் ரொம்ப அழகா இருக்குங்க.
போதும், நிறுத்துங்க உங்க புராணத்தை.
சரிங்க, மறுபடியும் சொல்றேன், நீங்க அடிச்சாலும் சரி திட்டினாலும் சரி, என் பேக்ல 1,00,000 ரூபா இருக்கு. ஒரு 5 நிமிஷம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா என்னை திருப்திப்படுத்தின மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு 1,00,000 ரூபா கிடைச்ச மாதிரியும் இருக்கும்.
ஆ? சீ! ஆ!
நல்லா யோசிங்க.
இந்த மாதிரி ஆளுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்றாரு. ஒருத்தங்க கூட சரியில்லை. ச்சே!
ம், வருவ, மறுபடியும் வருவ, பார்க்க தானே போறேன். ம். மேடம், ஹலோ மேடம், சாரிங்க.
ம். ச்சீ! ஒருத்தன் கூட நல்லவனே இல்ல. எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இருந்தாலும் 1,00,000 ரூபா எதுக்கு விடணும்? அவனும் நல்லவனாதான் இருக்கான். 5 நிமிஷம் கண்ண மூடுனா லட்ச ரூபா கிடைக்கும். நமக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிக்கலாம். என் வீட்டுக்காரர் இருக்காரே, வேஸ்ட். எதுவுமே வாங்கித் தர மாட்டாரு. எல்லாத்துக்கும் கணக்கு கேப்பாரு. இது நல்லாவே இருக்கு. பாவம், தேவையில்லாம அவனை திட்டிட்டேன். ஆனா ஒத்துக்கலான்னு நினைச்சாலும் மனசு ஒத்துக்க மாட்டேங்குதே. அப்படின்னு லட்ச ரூபா விட்டுற முடியாதுல்ல. என்ன பண்றது? 1,00,000 ரூபா வேணுமா? பொய்ய மறைக்கணுமா? கரெக்ட் தான். பணத்தை விட முக்கியமானது எதுவுமே இல்ல. பணம் தான் உலகம். 1,00,000 ரூபாவ விடவே கூடாது. ம்.
ஆ.
நான் நினைச்சேங்க நீங்க கண்டிப்பா ஒத்துக்குவீங்கன்னு. இப்போ அது புரியுதா? பணம் யாரையும் அழிக்காதுங்க. பணத்தால தான் நம்ம நினைச்சதெல்லாம் செய்ய முடியும்.
சரிங்க. நீங்க சொல்ற மாதிரி செய்யறதுக்கு நான் ஒத்துக்கறேன்.
அப்படியா? நிஜமாவாங்க?
ம்.
தேங்க்யூங்க. இந்தாங்க
ஆ.
1,00,000 ரூபா.
ம். ஓகேங்க. ஆனா இந்த விஷயம் உங்களுக்கும் எனக்கும் தவிர மூணாவது ஆளுக்கு தெரியக் கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணுங்க.
ஐயோ, சத்தியமா சொல்ல மாட்டேங்க.
சரி, இப்படி வாங்க.
ஆ.
சொல்றான். ஆ, சரிதான். நமக்கு லட்ச ரூபா கிடைச்சிருக்கு. இதோ வரேன். வரேங்க.
ஆ, நீங்க தானா?
ஏன் இவ்வளோ நேரம்? கதவு திறக்கலாம்ல?
ம். சரி, உள்ள வாங்க.
சரி, நீ போய் தண்ணி கொண்டு வா.
ம். ம், இந்தாங்க.
சரி, இங்க வந்து உட்காரு.
ம்.
என்ன விஷயம், ரொம்ப மூட் ஆஃப்ல இருக்க?
ஆ. ம். ம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ம்.
ஏன் டயர்டா இருக்க? சரி, எங்க ஸ்டாஃப் மூர்த்தி வந்தானா?
ம். ம். எந்த மூர்த்தி?
எந்த மூர்த்தியா? நான் தான் நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சேன் மூர்த்தின்னு. வந்தானா?
ஆ.
அவங்கிட்ட 1 லட்ச ரூபா கொடுத்து அனுப்புனேன்.
ம்.
வீட்டில் ஒய்ஃப் இருப்பாங்க, கொண்டு போய் கொடுத்துருன்னு சொன்னேன்.
ஆ.
கொண்டு வந்து கொடுத்தானா?
ஐயோ. ஆ, வந்தா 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 வந்தா. ஆ, அந்த லட்ச ரூபாய் நீங்க தான் கொடுத்தீங்களா?
ஆ ஆ, நான் தான் கொடுத்தேன்.
ஆ.
நான் தராம வேற யாரும் உனக்கு கொடுப்பாங்க?
ம். என்ன, அந்த லட்ச ரூபாய் நீங்க கொடுத்ததா?
ஆமா. உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்?
அஷோ. ஆ, ஒன்னும் இல்லைங்க, நீங்க தான் கொடுத்ததா சொன்னாரு. அத பீரோல வச்சிருக்கேங்க.
ஆ, வச்சிருக்கல்ல, ஜாக்கிரத.
ம். ம்.
சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஆ.
நீ போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வை, சேர்ந்து சாப்பிடலாம்.
ம், சரிங்க. ஆ. என்ன இப்படி ஆயிடுச்சு? உலகம் என்ன இப்படி இருக்கு? ஒரு பொம்பளை கிட்ட பணத்தாசை காட்டி இவ்ளோ ஈஸியா ஏமாத்துவாங்களா? ச்சே! நானும் இவ்ளோ ஈஸியா ஏமாந்துட்டேனா? நினைச்சாலே வெக்கமா இருக்கு. பணம் ஒரு மனுஷன இவ்ளோ கேவலமான வேலைய பண்ண வைக்குமா? நம்ம உலகத்துல இவ்ளோ கேவலமான பொய் சொல்ற மனுஷங்களும் இருக்காங்களா? இந்த உலகத்துல நீதியும் இல்ல, நேர்மையும் இல்ல. ச்சீ! தப்பு பணத்தோடது இல்ல, பணத்தை காதலிக்கிற நம்மளோடது தான். பணத்துக்கு நாம எவ்ளோ தூரமா இருக்கோமோ, நாம அவ்ளோ சந்தோஷமா இருப்போம். பேராசை எனக்கு நல்ல பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு.